IPL தொடர் மூலம் அறிமுகமாகி இந்திய அணியில வாய்ப்பு கிடைச்சி அதில் சாதிச்சு காட்டியவர் தான் nitish kumar reddy. வெறும் 21 வயசான நிதிஷ்குமார் இந்திய அணிக்காக 3 T20 போட்டிகளை விளையாடி அதில் அதிகபட்சமாக 74 ரன்களை அடிச்சிருக்கிறாரு. இதே போல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் தொடரில் இந்திய அணியின் ஆல்ரவுண்டராக 5 போட்டிகளிலும் nitish kumar reddy பங்கேற்றாரு. இதில் பேட்டிங்ல அவர் மொத்தமாக 298 ரன்கள் குவிச்சாரு. இதுல மெல்போர்ன் டெஸ்ட் போட்டியில 114 ரன்களை அடிச்சு அசத்தினாரு. இதே போல இந்த தொடர்ல பந்து வீச்சுல 5 விக்கெட்டுகளை அவர் வீழ்த்தினாரு. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல அதிக ரன்கள் அடித்த இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையும் அவருக்கு கிடைச்சது. இந்த நிலையில தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போட்டிய தருணத்திற்காக கடவுளுக்கு நன்றி சொல்லணுன்றதுக்காக tirupati ஏழுமலையான் கோவில்ல nitish kumar reddy முட்டி போட்டு படியில ஏறி சுவாமி தரிசனம் செய்து கொண்ட நிகழ்வு ரசிகர்கள் அப்படியே நெகிழ்ச்சியில ஆழ்த்திருக்குங்க. கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் கடின நேர்த்தி கடனை செலுத்தியதை பார்த்து அங்கிருந்த ரசிகர்கள் எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ட்டு முழக்கமிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ஆட்டத்தின் மூலம் அவர் சாம்பியன்ஸ் கோப்பை தொடர்ல இடம் பெறணும்ட்டு ரசிகர்கள் விருப்பப்படுறாங்க, வலியுறுத்திட்டு வராங்க. இதே போல கடந்த மாசத்துல கூட பாத்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் முன்னாள் அதிரடி வீரர் வீரு என்று ரசிகர்களால அன்போடு அழைக்கப்படும் வீரேந்திர ஷேவாக்கும் சுவாமி தரிசனம் செஞ்சாருன்றதை நம்ம பார்த்தோம். இவருடைய அதிரடியை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. இந்தியாவுக்காக பல்வேறு போட்டியில மேட்ச் வினரா ஜொலித்த ஷேவாக் டெஸ்ட் மற்றும் 50 ஓவர் கிரிக்கெட்ல 16,000க்கு மேல ரன்களை குவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 38 சதங்களை விளாசி இருக்கிறாரு. இவரு தமிழ்நாடு வந்தப்போ வீரேந்திர சேவாக் கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில்ல சுவாமி தரிசனம் செஞ்சாரு. நெத்தியில குங்குமம் விபூதி வச்சபடி கோவிலுக்கு வந்த சேவாக் மெய்யுருக சுவாமி தரிசனம் செஞ்சதை பார்த்து ரசிகர்களாம் ரொம்ப மெய் செலுத்து இருக்கிறாங்க. வாழ்க்கையில நம்ம எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும், எவ்வளவு மாடர்ன் கலாச்சாரத்துல வாழ்ந்தாலும் தெய்வ பக்தி மட்டுமே நம்மளை உயர வச்சிருக்கு அப்படின்றத சொல்லும் அடையாளமா இந்த கிரிக்கெட் வீரர்களின் இந்த செயல்கள் நம்மளை அப்படியே நெகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் வாழ்த்திருக்கு பாருங்க.